வணக்கம் அக்கா. அதாவது நீங்கள் வந்து அந்த போன வீடியோட கண்டினியூட்டி வீடியோ தான் பார்ப்பீங்க. ஒருவேளை பார்க்காதவங்க அது கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்க அந்த வீடியோ பாருங்கள்.
அதானே.
அண்ணன் தான் ஃபுல்லாக எல்லாமே ரெடி பண்ணிட்டு இருக்காப்புல.
அதே தான் சரி மாதிரி.
அண்ணன் தான் ரெடி பண்றாரு.
கோயிலில் போய் கிடா வெட்டிட்டு வீட்டில் வந்து சமையல் வேலைகள்லாம் நடந்துட்டுருக்கு. நான் உங்களுக்கு அதை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்து என்ன இன்னைக்கு என்னெல்லாம் ஸ்பெஷல்?
மட்டன் சுக்கா
இது என்னது மச்சான், ஈரலா கறியா?
மட்டன் சுக்கா
மட்டன். அதான் கறி என்ன?
கறி
மட்டன் சுக்கா ரெடி ஆகிட்டே இருக்கு.
ரெடி ஆகிட்டு இருக்கு இப்போதான்.
சீக்கிரம் சாப்பிட்றலாம்ண்ணா.
சாப்பிட்றலாம்.
இதுதான் பார்த்தீங்கன்னா ஆர்கனைசர் இவர் தான். இது சமையலோட கலை சமையல் வல்லுநர் இவர் தான்.
நல்லா மாமா கரண்டி தட்டிட்டு
கேப்டன்
Captain of the chef.
ஏ கரண்டி.
ஒரு காரைக்குடி இந்த ஃபெஸ்டிவல்லாம் முடிச்சுட்டு நல்லா சாமி கும்பிட்டு கடா வெட்டி நல்லா சாப்பாடு நல்லா சாப்பிட்டுட்டு அப்படியே அங்கேருந்து கிளம்புறோம். கிளம்பி சும்மா போகாமல் சங்கீதா சொன்னால் குன்றக்குடி கோயிலுக்கு போயிட்டு அப்படியே பிள்ளையார்பட்டி கோயிலுக்கு போயிட்டு போவோம் அப்படின்னு சொல்லி சொன்னான். அதனால் அப்படியே குன்றக்குடி கோயிலுக்கு அப்படியே வந்தோம். முருகன் கோயில் ரொம்ப ஃபேமஸ் இல்லை, வந்தோம்.
நிப்பாட்டிடுங்க.
கோயிலுக்கு வந்துட்டோம். பழைய காலத்து கதவு நினைக்கிறேன், எப்படி இருக்குது பாருங்கள், பயங்கரமாக இருக்குது. கடைசியாக குன்றக்குடி கோயில் முருகன் கோயிலுக்கு வந்தாச்சு. கோயிலுக்கு போகிற வழியில் தலைவர் முருகனை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம பிள்ளையாரை பார்த்து சாமி கும்பிட்டு போயிடலான்ட்டு உள்ள கோயிலுக்கு வந்திருக்கோம் பாருங்கள். பிள்ளையார் கோயிலில் சாமி கும்பிட்டு நானும் சங்கீதாவும் பார்த்தீங்கன்னா படி ஏற ஆரம்பிச்சிட்டோம். படி ஏறணும்னு சொன்னாங்க, ஆனால் எவ்வளோ படி இருக்குன்னு பாருங்கள்.
இந்த சைடில் இருக்கும் கோயில்.
ம் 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 எத்தனை படி இருக்குங்க? படி தெரிலண்ணே, கூகுளில் தான் பார்க்கணுண்ணே. ஏறுறதுக்கும் இறங்குறதுக்குமே தனித்தனியாகவே படி ஸ்டெப்ஸ் இருக்குது.
படியில் பார்த்தீங்கன்னா கால்தோட நிறைய செதுக்கியிருக்காங்க. கை கால் இதுக்குள்ள ஏதாவது ஒரு வரலாறு இருக்கும்ல, இல்லாமல் இருக்காதுல்ல.
தீப்தி என்ன பண்ணுது?
தீப்தி ஜாலியாக இருக்கா,
அம்மா திணறிட்டு இருக்கா.
அம்மா திணறிட்டு இருக்கா. இந்த மாதிரி நம்ம இருந்துச்சுன்னா இந்த மாதிரி பிடிச்சிக்கலாம். பிடிச்சி கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு படி ஏறலாம். பாருங்க படியை பாருங்களேன், ஃப்ளாட்டாக இருக்குது. படியே இப்படி தானான்னு தெரில, இல்லை நடந்து நடந்து வளைஞ்சிட்டா இல்லை அமுங்கிட்டான்னு தெரில, எதனால் அப்படி இருக்குன்னு தெரில. அருள் தரும் இடும்பன். அப்படியே ஏறிட்டே வந்தோம். வரும்போது பார்த்தீங்கன்னா அங்கே சைடு வியூலாம் பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்குது. காட்டுறேன் பாருங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு மேலே ஒரு பெயிண்டிங்லாம் போட்டிருக்காங்க. அந்த பெயிண்டிங்லாம் பார்த்தீங்கன்னா ஏதோ எழுதியிருக்கு. அதில் நிறைய ஃபோட்டோ கீழே கொடுத்துருக்காங்க. அதையும் பாருங்கள், நான் உங்களுக்கு காட்டுறேன். அப்படி போகணுமோ? சாரி, நான் தப்பான பாதையில் போயிட்டுருக்கேன். அதாவது இறங்குற பாதையில் ஏறிட்டு இருக்கேன்.
கோயில் போங்க.
அடைச்சி வச்சுருக்காங்க. எப்படி போகலாம்? எப்படி போகணுமோ?
இந்த சைடில் போய் எடுத்துக்கோ.
குன்றக்குடி கோயிலுக்கு வந்தாச்சு. சாமியை கும்பிட்றதுக்கு வந்தாச்சு. உள்ள செம்மையாக இருக்குது பாருங்களேன். மண்டபம் எல்லாமே வேறு லெவலில் இருக்குது. மயில் கத்துற சவுண்டு கேக்கு.
இங்கேருந்து பாருங்கள், ஊரே எப்படி தெரியுதுன்னு பாருங்கள். வானமே செம்மையாக இருக்குல்ல. குன்றக்குடி கோயிலுக்கு வந்து சாமி கும்பிட்டாச்சு. உள்ளே வந்து கேமரா அலௌடு கிடையாது. ரொம்ப பெருசாக ஓரளவு எடுக்க முடிஞ்சது, எடுக்க முடிஞ்ச அளவுக்கு எடுத்திருக்கேன். அதுக்கு மேலே எடுக்க அலௌடு கிடையாது, அதனால் எடுக்கலை. ஆமாம், அடுத்து பிள்ளையார்பட்டி தானே போகணும். அங்கே வியூ நல்லாயிருக்கும், அதை காட்டுறேன். அங்கேருந்து பார்க்க அங்கே வியூ சூப்பராக இருக்குது பாருங்கள்.
அந்த கோபுரம் அந்த இதெல்லாம் தெரியுதுல.
ஆ ஆ ஆ ஆ ஆ நல்லா இருக்குண்ணா. பிள்ளையார்பட்டி கோயிலுக்கு வந்தாச்சு. ஆனால் அங்கே உள்ள வீடியோ எடுக்க முடியாதுன்னு சொல்கிறாங்க. பாருங்கள், இப்போ நான் உங்களுக்கு சின்ன சின்ன மாண்டேஜ் மாதிரி காட்டுறேன். இதுதான் பிள்ளையார்பட்டி கோயில் கோபுரம். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? பிள்ளையார்பட்டி கோயில் குளம்னா அது. பிள்ளையார்பட்டி கோயிலுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா, கோயிலுக்குள்ளே வீடியோ எடுக்க முடியாது. அதனால் உள்ள அலௌடு கிடையாது. அதனால் வீடியோ எடுக்கல. உள்ள உள்ள அந்த குளம் அதெல்லாம் பார்த்துருக்கீங்க. ஆனால் உண்மையிலே பிள்ளையார்பட்டிக்கு கண்டிப்பாக நீங்கள் விசிட் பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். ஒரு பாசிட்டிவான ஒரு ஒரு ஸ்பிரிச்சுவலாக இருக்கிற ஒரு பாசிட்டிவான ஒரு எனர்ஜி கிடைக்கும். உள்ள கோயிலுக்குள்ளே எப்படி எடுக்க முடியலன்னா என்ன, கோயிலுக்குள்ளே அந்த பிள்ளையார்பட்டி கோயிலுக்குள்ளே பிள்ளையார் எப்படி இருப்பாருன்றது வந்து ஒரு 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 பேனர் வச்சுருக்காங்க. மோஸ்ட்லி இந்த பிள்ளையாரப்பட்டியில் இருக்கிற அந்த பிள்ளையாரை வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். பழைய காலத்து ஃபோட்டோலெல்லாம் நிறைய பேர் பார்த்துருப்போம். அந்த காலத்தில் தாத்தா பாட்டி வீட்டுக்கு போகிறவங்க, இல்லை பழைய காலத்து வீடு வச்சுக்கிறவங்கலாம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி பார்த்துருப்பாங்க. அந்த ஃபோட்டோவை காட்டுறேன் பாருங்கள். உள்ளே இருக்கிற பிள்ளையார் தான் அப்படியே இங்கே இருக்குது. நான் ஃபோட்டோ காட்டுறேன் பாருங்கள், எப்படி இருக்கு நீங்களே பாருங்கள். அதான் அந்த பேனர் இருக்கா, அந்த பேனரில் இருக்கிற பிள்ளையார் தான் அப்படியே இருப்பார். நிறைய பேர் வீட்டில் அதை நம்ம பார்த்துருப்போம். நம்ம ரொம்ப பழைய காலத்து ஃபோட்டோஸ்லாம் நிறைய பார்த்துருப்போம். அப்படியே நம்ம வந்து ஊருக்கு தூத்துக்குடிக்கு அப்படியே கிளம்ப வேண்டியதான். நம்ம அங்கே பிள்ளையார்பட்டி குன்றக்குடி வந்தோம். சாரி, குன்றக்குடி வந்துட்டு அப்படியே பிள்ளையார்பட்டி கோயிலுக்கு வந்து சாமி கும்பிட்டுட்டு, நானும் சங்கீதா தீப்தி 3 பேர் வந்து சாமி கும்பிட்டு அப்படியே தூத்துக்குடி கிளம்ப போகிறோம்.
பார்த்தீங்கன்னா நம்ம காரைக்குடி போயிருந்தோம். காரைக்குடி போயிட்டு அப்படியே குன்றக்குடி பிள்ளையார்பட்டிலாம் போயிட்டு அப்படியே தூத்துக்குடி கிளம்பிட்டோம் இல்லையா. வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு பைபாஸ் கடையில் டீ குடித்தோம். ஒரு அப்படியே ரெஃப்ரெஷ் ஆகிறதுக்கு ரெஸ்ட் ரூம் போயிட்டு அப்படியே டீ குடிக்கலான்ட்டு குடித்தோம். ஆனால் உண்மையாக ஒரு சின்ன ஒரு ஒரு உண்மையை மட்டும் எப்போதுமே மனசில் வச்சுக்கோங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி டோல்கேட் பக்கத்தில் இருக்கிற டீ கடையிலலாம் பார்த்தீங்கன்னா எப்போதுமே டீ குடிக்காதீங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா ரொம்ப தண்ணியாக இருக்குது. இந்த கப்பில் வந்து டீ வந்து 15 ரூபான்னு சொல்கிறாங்க. 15 ரூபாய்க்கு ஒர்த்தான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒர்த்தே கிடையாது. ஆனால் ஒரு 6 ரூபா 7 ரூபா கொடுக்கலாம், அந்தளவுக்கு ஒர்த்து. மற்றபடி தண்ணி தான், தண்ணியாக தான் இருக்குது. டீ நல்லா இருக்கா? டீ நல்லா இருக்கா? நல்லா நல்லா. இப்போ பார்த்தீங்கன்னா காரைக்குடி போயிட்டு அந்த திருவிழாக்காக காரைக்குடி போயிருந்தோம். போயிட்டு ஒரு கடையில் டீ குடித்தோம் பைபாஸில், டோல்கேட்டில். டீ ஒன்றும் நல்லா இல்லை, அது 15 ரூபாய் வேஸ்ட்டு தான். குடிச்சிட்டு அப்படியே வந்துட்டே இருக்கும். பார்த்தீங்கன்னா அங்கனங்கன மழை பெஞ்சிருக்கு. நம்ம அந்த மதுரையில் பைபாஸ்ல இருந்து தூத்துக்குடி போகிற இடத்துல ஒரு சில இடத்துல மழை பெஞ்சிருக்கு, ஒரு சில இடத்துல மழை பெய்யல. அடுத்து ஒரு சில இடத்துல மழை பெஞ்சிருக்கு, ஒரு சில இடத்துல மழை பெய்யல. இப்படி இருக்குது. இன்னும் நல்லா இருக்குது. நைட் டைம் டிரைவிங் வந்து நல்லா இருக்குது. மோஸ்ட்லி நைட் டைம் டிரைவிங் வந்து அவாய்ட் பண்ணுறது நல்லது தான். ஏன்னா கொஞ்சம் டயர்டாக இருக்கும், தூக்கம் வரும், இந்த மாதிரிலாம் விஷயங்கள்லாம் இருக்குது. பார்த்தீங்கன்னா அந்த கோயிலில் வந்து நேற்று வந்து அந்த அர்ச்சனை பண்ணோம். ஒரு ஒரு நேர்த்தி கடன் ஒன்று இருந்துச்சு. அதை முடிச்சுட்டு அப்படியே ஒரு அர்ச்சனை பண்ணோம். அர்ச்சனை பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் என்ன பண்ணுவோம்னா எலுமிச்சம்பழம் போடுவாங்க, தேங்காய் வைப்பாங்க, வெத்தலை பாக்கு வைப்பாங்க, அப்புறம் ஒரு வாழைப்பழம் வைப்பாங்க, பூ வைப்பாங்க. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமாக ஒரு இது, நீங்கள் ஒரு வேளை நீங்கள் உங்களுக்குலாம் தெரிஞ்சிருக்குமா இருக்கும். ஆனால் எனக்கு தெரியாது, அதை பற்றி எனக்கு தெரில. என்னென்னா கூட ஒரு தக்காளி பழம் போட்டிருந்தாங்க. அந்த வாழைப்பழம், வெத்தலை, பூ எல்லாம் வச்சுட்டு கூட தக்காளி ஒன்று போட்டிருந்தாங்க. அது பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் இது ஒரு என்னடா இது தக்காளி எக்ஸ்ட்ரா இருக்கா, இது என்ன கதை அப்படின்னு கேட்கும்போது அப்போ சங்கீதா வந்து அதோட ஹிஸ்ட்ரி சொன்னா. அது அவளுக்கு வந்து அவளுக்கும் அவங்க கொஞ்சம் பெரியவங்க எனக்கு முன்னாடி சொல்லியிருக்காங்க. வீட்டில் அம்மா பேச்சு ஒரு பேசும்போது கிராமங்கள் தானே பேசும்போது பக்கத்தில் சொல்லுவாங்களா அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. அவட்டே கேட்போம், எதனால தக்காளி போடுறாங்க?
எனக்கும் அதை பற்றி ஹிஸ்ட்ரி தெரியாது. பட் பெரியவங்க சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன்.
ம்.
1956ல வந்து லலிதாங்கிற ஒரு சின்ன பொண்ணு வந்து அம்மை போட்டு அந்த ஊருக்கு வந்திருக்காங்க. முத்துப்பட்டணம் அப்படிங்கிற ஒரு ஏரியாவுக்கு வந்திருக்காங்க. அந்த சின்ன பொண்ணு வந்து அந்த அருள் வாக்கெல்லாம் சொல்லிட்டு இருந்திருக்காங்க. அந்த வாக்கு வந்து நல்லா பளிச்சிட்டு இருந்திருக்கு. எல்லா அருள் வாக்கும் பளிச்சிட்டு இருக்கோம். அப்ப சில பேர் வந்து கிண்டல் பண்ணியிருக்காங்க. இந்த சின்ன பொண்ணு சொல்றதெல்லாம் இதெல்லாம் இது நல்லா உண்மையா இருக்காது, இந்த பொண்ணு சும்மா இது பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப நாளடைவுல வந்து அந்த பொண்ணுக்கு வந்து ரொம்ப அந்த அம்மை வந்து ரொம்ப பெரிய அம்மை பட்டு ரொம்ப முத்து முத்தா இருந்திருக்கு. அப்போ ஒருத்தர் ரொம்ப கேலி பண்ணிட்டு இருந்திருக்காரு. இந்த பொண்ணு சொல்றதெல்லாம் எதுவும் இது உண்மையா இருக்காது இது பண்ணிட்டு இருக்குன்னா, அந்த பொண்ணு அவரை கூப்பிட்டு, உன்னோட தோட்டத்துல வந்து ஒரு கிணத்தடி இருக்கு, அதுல போய் பார்த்தேன்னா ஒரு தக்காளி செடி இருக்கு, அதுல ஒரே ஒரு தக்காளி இருக்கும், பறிச்சுட்டு வா அப்படின்னு சொல்லியிருக்காங்க அந்த பொண்ணு. அதுக்கு அவர் சொல்லியிருக்காரு, ஏன் தோட்டத்துலயா, எனக்கு தெரியாம எப்படி தக்காளி செடி இருக்கும், அப்படிலாம் எதுவும் இருக்காது அப்படின்னு சொல்லி அந்த பெரியவர் சொல்லியிருக்காரு, இல்லை நீ போய் பாரு, உன் கிணத்தடிக்கு பக்கத்துல ஒரு செடி இருக்கு, அந்த செடியில வந்து ஒரு தக்காளி பழம் இருக்கு, பறிச்சுட்டு வா அப்படின்னு சொல்லியிருக்காரு. சொன்னதுக்கப்புறம் தக்காளி பழத்தை போய் அவர் போய் சொல்லிருக்காரு, ஏன் தோட்டத்துல நான் விதைக்காம எப்படி தக்காளி செடி வந்திருக்கும், அதெல்லாம் எதுவும் இருக்காது, அந்த பொண்ணு சும்மா சொல்லுது அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம். ம்.
அப்போ சரி நீ போய் பாரு, அதுல ஒரு தக்காளி பழம், ஒரே ஒரு தக்காளி பழம் இருக்கும், பறிச்சுட்டு வா. ஒரு தக்காளி செடி இருக்கும், ஒரு தக்காளி பழம். அதே மாதிரி அவர் போய் தோட்டத்துல பார்த்திருக்காரு, கிணத்தடி பக்கத்துல ஒரு செடியில ஒரே ஒரு தக்காளி பழம் மட்டும் இருந்துட்டு இருந்ததுக்கு. அதை பறிச்சு கொண்டு வந்தாங்கன்னா அப்பதான் வந்து அவரே நம்ம அந்த இது பொண்ணு சொல்றதெல்லாம் உண்மைங்கிறத நம்ப ஆரம்பிச்சிருக்காரு. அப்புறம் நாளடைவுல அந்த பொண்ணு சொல்ற எல்லாமே நடந்துட்டு இருக்கவும், எனக்கு வந்து இங்க கோயில் கட்டுங்க, நான் வந்து உங்களுக்கு முத்துமாரியா இது பண்றேன் அப்படின்னு அருள் பாலிப்பேன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு இது பண்ணியிருக்காங்க. அதுக்கு சின்ன முத்து மாரியம்மன் கோயில் உருவாயிருக்கு. இப்பயும் அது வந்து அந்த இதுல அர்ச்சனையில தக்காளி எல்லாம் வச்சு நேர்த்தி கடன்லாம் செலுத்துனாங்க, தக்காளி எல்லாம் கொடுத்து.
அங்க வந்து பார்த்தீங்கன்னா, நெறைய நேர்த்திக்கடன் பார்த்தேன். நெறைய பேர் வேல் குத்துனாங்க. நாக்குல அலகு குத்துறது. ஒரு 12 அடி 12 அடி, 15 அடிக்கெல்லாம் நீளமா வேல் குத்து அந்த வேல்லாம் இங்க குத்தி இங்கிட்டு எடுக்குறாங்க. ரொம்ப சர்வசாதாரணமா இருக்கு. அது மட்டும் இல்லாம, நல்லா வெயிலு, சரியான வெயிலு. அதுல அது என்ன சொல்றது? விரதம் இருந்து நடக்கும்போது நடக்காங்க. நடக்கும்போது வெயில்ல கால் பொத்துட்டு பொக்கும். நம்ம சும்மா நானும் நடக்கிற மாரி சூழ்நிலை வந்துச்சு. நானும் நடந்தேன். கால் பார்த்தீங்கன்னா, கால் பொத்துட்டு. அந்த அளவுக்கு சூடு. ஆனா அவ்வளோ சூடுலயும் நடந்து போனாங்க. அதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த சைடுல இருக்கிற அந்த அவங்களோட பக்தர்கள் வருவாங்க இல்லையா? அந்த மக்கள் அந்த சைடுல பக்தர்கள் வர்றவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு விஷயம் பண்றாங்க. என்னன்னா, அந்த பகுதியில மக்கள் வந்து என்ன பண்றாங்கன்னா, அங்கங்க அவங்க ஒரு சொந்த காசுல என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு ஷெட்டு மாரி போட்டிருக்காங்க. மேல பந்தல் மாரி போட்டிருக்காங்க. அங்கங்க நீர் மோர் பந்தல் எல்லாருக்கும் வெயில் காலங்கிறதுனால தண்ணி தாகம் எடுக்குங்கிறதுக்காண்டி நீர் மோர் பந்தல் பண்ணியிருக்காங்க. அப்புறம் வர்ற பக்தர்கள் அந்த நேர்த்திக்கடன் பண்றவங்களுக்கு மேல வந்து தண்ணி ஊத்துறாங்க. மஞ்சள் கலச்ச தண்ணி வந்து அங்கங்க ஊத்துறாங்க. ஏன்னா வெயில் வெறும் உடம்புல வரும்போது சுளீர்ன்னு இருக்கும். நல்லா பண்றாங்க. உண்மையிலேயே அது பயங்கரமா வேற லெவல்ல இருந்துச்சு கோயிலு. அது வருஷம் வருஷம் மார்ச் மாசம் நடக்கும்ண்ணே.
ஆமா, மார்ச் மாசம்.
மார்ச் மாசம் அந்த திருவிழா நடக்கும். முடிஞ்சா நீங்க வாய்ப்பு இருந்துச்சுன்னா பாக்குறவங்க பாருங்க. ரொம்ப ரொம்ப நல்லா சூப்பரா இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம நமக்கு வந்து இப்போ தீப்திக்கும் ஒரு சின்ன ஒரு நேர்த்திக்கடன் இருந்துச்சு. அப்புறம் சங்கீதாவோட தம்பி பழனி அவனும் ஒரு நேர்த்திக்கடன் பண்ணியிருந்தான். ரெண்டுமே பழனி தான் பண்ணியிருந்தான். அந்த நேர்த்திக்கடனை பத்தி நமக்கு ரெண்டாவது இந்த வருஷத்தோட இது மூணாவது வருஷம். மூணாவது வருஷத்துக்கு அப்புறம் தான் இது முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் தெரியுது. எதுக்காக நேர்த்திக்கடன் பண்ண, அது வேல் குத்துன அப்படின்ற மாதிரி கேட்கும்போது தான் சொன்னா, எங்க அக்காவுக்கு ஒரு அழகான அன்பான அறிவான ஒரு மாப்பிள்ளை கிடைக்கணும்னு வேண்டியிருந்தேன். அதனால அப்படி ஒரு ஆள் நீங்க கிடைச்சிட்டீங்க. அதனால வேண்டுதல் பண்ண அப்படின்னு சொன்னா உண்மைதானே இல்லையா?
ஆமா ஆமா, உண்மைதான்.
சரி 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 சரி. கண்டிப்பாக அந்த வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. ஏன்னா அந்த மொதல் வீடியோ பார்த்துருப்பீங்க. ஏன்னா உள்ள சரியான கொட்டு, எப்போ எங்கே பார்த்தாலும் கொட்டு அடிச்சுட்டே இருந்தாங்க. அங்கங்கே சாமி ஆடுறாங்க. எங்கேருந்து சாமி ஆடுறாங்கன்னு தெரியல. என் பக்கத்தில் ஒருத்தவங்க இருந்தாங்க, திடீர்னு பார்த்தா சாமி ஆடுறாங்க. ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு கோயில் தான் அது. ஏன்னா அவ்வளோ பேர் வேண்டுதல் வச்சு நேர்த்திக்கடன் பண்ணுறாங்கன்னா அது அதெல்லாம் நிறைவேற்க போய் தானே பண்ணுறாங்க. அதெல்லாம் நிறைவேறதுனால தான் அவங்கெல்லாம் பண்ணுறாங்க. அப்படின்னா அது உண்மையிலேயே சக்தி வாய்ந்த ஒரு கோவில் தானே. நீங்களும் வாய்ப்பு கிடச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி எது நேர்த்தி கடன் ஏதாவது இருந்துச்சுன்னா வேண்டுங்கவங்க, நல்லதே நடக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வணக்கம் மக்கான்ற யூடியூப் சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. இதுக்கு முன்னாடி நம்ம நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். அந்த வீடியோஸ்லாம் பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்ட் டைமில் நம்ம ஆக்சுவலாக வீடியோ வந்து யூடியூப்ல நம்ம ஃபோக்கஸ் பண்ணலை. சேனல் ஆரம்பித்து 2 வருஷம் ஆகுது. 2 வருஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோஸ்லாம் நம்ம போட்டிருப்போம், சும்மா கடை போடுற மாதிரி போட்டிருந்தோம். ஆனால் ரீசெண்ட் டைமில் கொஞ்சம் ஆக்டிவானா ஆனால் அதில் நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க எனக்கு. வியூ அது சப்ஸ்கிரைபர்ஸ் இன்க்ரீஸ் ஆனதாக இருக்கட்டும், வியூஸ் நல்லா கூண்டதாக இருக்கட்டும். அதுக்குன்னு காசுலாம் வரல யூடியூப்லேருந்து. நம்ம ஒரு சும்மா ஒரு கண்டென்ட்டாக எடுத்து போட்டுட்ருக்கோம், ஒரு ஃபேமிலியாக பண்ணுவோம் அப்படி சும்மா அப்படின்ற மாதிரி. நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்தீங்க ரீசெண்ட் டைமில். 1000 சப்ஸ்கிரைபர் இப்போ தான் நம்ம கிராஸ் பண்ணியிருக்கோம். சரி, 2 வருஷத்தில் 1000 சப்ஸ்கிரைபர் வந்து இப்போ தான் நம்ம கிராஸ் பண்ணியிருக்கோம். அதுக்கு வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஒரு பெரிய நன்றி சொல்லணும். ஏன்னா நீங்கள்லாம் இல்லாமல், உங்களோட சப்போர்ட்லாம் இல்லாமல் உங்கள் இது இவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்காது. நம்ம ஒரு வீடியோ அப்லோடு போட்டு என்னைக்காவது ஒருத்தவங்களுக்கு அந்த வீடியோவை அனுப்புவோம் நம்ம. ஃபேமிலியில் உள்ளவங்களும் சரி, வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் வச்சுருக்காங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா வீடியோஸ் அனுப்பலைன்னா ஏன் வரல, வீடியோ பண்ணலை, வீடியோ பண்ணி எதாவது அனுப்புங்க அப்படிம்பாங்க. இந்த மாதிரிலாம் இப்போ கேட்கும்போது கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது. உங்களை மாதிரி சப்போர்ட் பண்ணுறவங்கள நீங்கள் எல்லாம் இல்லாமல் இந்த சேனல் ஒரு 1000 சப்ஸ்கிரைபர் வந்தது கிடையாது. இந்த 1000 சப்ஸ்கிரைபருக்கும் என்னோட ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த 1000 சப்ஸ்கிரைபர் கொண்டு வர்றதுக்கு ஒரு சில முயற்சிகள்லாம் நம்ம ஃப்ரெண்ட்ஸு அண்ட் ஃபேமிலிலாம் பண்ணீங்க. அது வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம் எனக்கு. அதுக்குள்ள அந்த நன்றியெல்லாம் நம்ம எப்படி சொல்ல போகிறோன்னு தெரில. அந்த நன்றிக்கு வீடியோ வந்து நம்ம ரெகுலராகவே பண்ணலாங்கிற ஒரு ஐடியா, நானும் சங்கீதாவும் சேர்ந்து இனிமேல் வீடியோலாம் ரெகுலராகவே பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுவோம், கண்டிப்பாக பண்ணுவோம் நாங்கள். மற்றபடி இந்த கிரிஞ்சு வீடியோ அந்த மாதிரிலாம் இருக்காது. என்னடா இவங்க இந்த மாதிரி இது பண்ணுறாங்க, அந்த மாதிரி பண்ணுறாங்க, அந்த மாதிரிலாம் இருக்காது. ஒரு ஃபேமிலியாக நீங்கள் பார்த்து ஒரு என்ஜாய் பண்ணுறதுக்கு, ஒரு உங்களுக்கு ஜாலியாக இருக்கிற மாதிரி, உங்கள் ஃபேமிலியோட கனெக்ட் ஆகிற மாதிரி அந்த மாதிரி தான் வீடியோஸ்லாம் நம்ம இனிமேல் பண்ணலான்னு இருக்கோம். ஏன்னா இதுக்கு முன்னாடி ஒரு சில வீடியோஸ்லாம் போட்டிருக்கோம், அதில் ப்ரொமோஷன்ஸ் வீடியோஸ்லாம் இருக்கும், இல்லைன்னு இல்லை, ஓப்பனாக சொல்லணும்னா. ஏன்னா இனிமேல் நம்ம வந்து ஃபேமிலி கண்ட ஓரியண்டாக போட்டோம்னா நல்லாயிருக்கும். அது நான் ஏன்னா என்கரேஜ் பண்ணுறாங்க நிறைய பேர். எப்படின்னா வீடியோ நல்லாயிருக்கு, நீங்கள் சேர்ந்து பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அப்புறம் நிறைய பேர் சப்போர்ட் பண்ணாங்க. வீடியோஸ் ஏன் வரல, நம்ம போடுற வீடியோவை எடுத்து அவங்க இன்னும் 2-3 பேருக்கு ஷேர் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய பண்ணீங்க. அதுக்கு உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி. வீடியோ இனிமேல் ரெகுலராக வரும் கண்டிப்பாக. அது எப்படி சொல்கிறேன்னு தெரில எனக்கு. கண்டிப்பாக வீடியோஸ்லாம் போட்டுருவோம். உங்களோட ஆதரவு இல்லைன்னா எதுவுமே கிடையாது. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு வந்து தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இதுதான் என்னால் இப்போதைக்கு உங்கள்கிட்ட ஒரு ரெக்வஸ்ட்டாக கேட்க முடியும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, நன்றி.